கோவை நீதிமன்ற வளாகத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது.
எனக்கு இனிய காலை வணக்கம். மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் மூலமாக அல்லாத வாக்குறுதி தீர்வு வழிகளை பின்பற்ற வலியுறுத்தி பல தீர்ப்புகளை வலியுறுத்தி வருவதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம்.
இந்த நிகழ்வை சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா துவக்கி வைத்து, முதலில் மோட்டார் வாகன விபத்து வழக்கில் கோவில்பாளையம் பகுதியைச் சேர்ந்த முத்தையா என்பவர் விபத்தில் உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி தேவகிக்கு நாற்பத்தி எட்டு லட்சத்தில் அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் காசோலையை வழங்கினார்.
குறுகிய காலகட்ட அறிவிப்பில் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று தனது அனுபவங்களை பற்றியும் மக்கள் நீதிமன்ற பலன்கள் பற்றியும் சிறப்பு வழக்காடிகள், அரசு ஊழியர்கள் ஆகிய அனைத்து தரப்பினரும் இந்த நடைமுறையை பயன்படுத்தி வழக்காடி அலுவலர்கள், மருத்துவ அதிகாரிகள், நீதிமன்ற ஊழியர்கள், மிக முக்கியமாக வழக்காடிகளாகிய உங்கள் அனைவரையும் தாலுகா வளாகங்களிலும் ஏற்பட்டுள்ள வசதிகளை அனைத்து தரப்பினரும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதனை பெற்றுக்கொண்ட தேவகி கண்ணீர் மல்க நீதியரசருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு வழக்குகளில் சமரச தீர்வு காணப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய நீதியரசர், எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் சமாதானம் என்பதுதான் வலியுறுத்துவதாக தெரிவித்தார். லோக் அதாலத் அறிமுகமாகும் பொழுது பலரும் எதிர்ப்பாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அதில் பல்வேறு நல்ல விஷயங்களை இருந்ததால் அதனை ஏற்றுக்கொண்டதாக குறிப்பிட்டார்.
மக்கள் நீதிமன்றத்திற்கு மாவட்ட தலைநகரில் இருபது சிறப்பு அமர்வுகளும் தாலுகா அளவில் எட்டு.
இதன் மூலம் பல்வேறு வழக்குகள் சீக்கிரமாக முடிவதாகவும் இந்த தீர்வு காணப்பட்டால் கோர்ட் ஃபீ திருப்பி அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளது. இந்த நல்ல விஷயம் என்றும் இதில் மக்களுடைய ஒத்துழைப்பும் வழக்கறிஞர்களின் ஒத்துழைப்பும் மிக முக்கியம் என தெரிவித்தார். மேலும் இன்சூரன்ஸ் கம்பெனியரின் வழக்குகளை சீக்கிரமாக முடிக்க பாருங்கள். அதே போன்று போக்குவரத்து துறை, நிலம் சார்ந்த துறை ஆகிய வழக்கிலும் வழக்குகளை சீக்கிரமாக முடிக்க வேண்டும் என கூறினார். பல்வேறு நீதிமன்றங்களில் நீதிபதிகள் இல்லை என தெரிவித்த அவர், நீதிபதிகளை நியமிக்க முடியாத சூழலில் இருக்கிறோம்.
அடுத்து
அவ்வாறு இருக்கும் பொழுது அரசு அதிகாரிகளும் தங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கினால்தான் வழக்குகளை சீக்கிரமாக முடிக்க முடியும் என தெரிவித்தார்.
எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒன்றே ஒன்று சொல்கிறது, சமாதானம், சமரசம். சமாதானமாக இருக்க வேண்டும். சமாதானம் செய்பவர்கள் பாக்கியவான்கள் என்று ஒரு மறை சொல்கிறது. அதே போல சமாதானத்துடன் வாழ்கிற எல்லா மதங்களும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது சமாதானத்தை தான் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த லோக் அதாலத் என்று ஒன்று வரும் பொழுது அதற்கு எதிர்ப்பாகத்தான் இருந்தார்கள். அப்போது நாட்கள் செல்ல செல்ல பார்க்கும் பொழுது ஒரு சமரசமாக முடியும் பொழுது பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கின்றன. ஒரு குடும்ப வழக்கு என்றால் ஒன்று சேர்ந்து போக வேண்டும், இல்லது சமாதானத்தோடு பிரிந்து செல்ல வேண்டும். அப்பதான் ஒரு மனதுல மக்களுக்கு வந்து ஒரு சமாதானம், ஒரு நிம்மதியா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் நடத்தி கடைசி யாராவது ஒருத்தர் கண்டிப்பா ஜெயிக்கணும், ஒருத்தர் தோக்கணும். அப்ப இத்தனை ஆண்டுகள் கடந்து சென்று கடைசியில ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் போது மன கசப்பையும் ஒரு சமுதாயத்துல மக்களுக்கு இடையே ஒரு கசப்பான உணர்வை தான் கொண்டு வருகிறது. இது முதல்ல சொல்லணும்னா இந்த மக்கள் நீதிமன்றம் வந்து ஒரு மகிழ் மகிழ்வை கொண்டு வருகிறது. சீக்கிரமாக வழக்குகள் முடிவடைகின்றன. அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஒரு வழக்கா போறீங்க, இங்க வந்து செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய கோர்ட் ஃபீ திரும்ப கொடுக்கப்படுகின்றது. இங்கிருந்து அனைவரும் சொல்லும் போது ஒரு வின் வின் சிச்சுவேஷன், எல்லோருமே ஒரு வழக்கை ஜெயித்தது போலதான் வெளியே நம்ம சொல்கிறோம். அதற்காகத்தான் முன்னாள் நீதிபதிகள் போன்றவர்கள் எல்லோருமாக சேர்ந்து இங்க வந்திருக்கிறோம். எனக்கு பல அலுவல்கள் இருந்தாலுமே இங்கே வரணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு முந்தா நாள் சொல்லப்பட்டது எனக்கு, நான் நேற்று உடனே கிளம்பி வந்து விட்டேன். ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் போது அந்த இடத்தில் நிற்பதை நான் எப்பவுமே ஒரு நன்மையாகத்தான் கருதுகிறேன். மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க நீங்க உங்க ஆபீஸ்ல உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய வழக்குகள் பார்க்கணும். அவங்களும் இதை பார்த்து இதெல்லாம் சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. அவர்களையும் பாராட்டுகிறேன். இது ஒரு நல்லா தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜேவன் என்று சொல்லப்படுகின்ற நீதியரசர் சூரியகாந்த் அவர்கள் முன்னெடுப்பின் காரணமாக இந்த லோக் அதாலத் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே எங்களது சேர்மனாக இருந்த எம் சுந்தர் அவர்கள் இப்பொழுது மணிப்பூர் நீதிமன்றத்திற்கு தலைமை நீதியரசராக செல்கிறார். அவரும் கோயம்புத்தூருக்கு நீங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டும். அங்கே பதினேழு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட இங்க வழக்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று வழக்குகள் முடிவாக இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதற்கு வந்து உங்க மக்களுடைய ஒத்துழைப்பும் அதுல முக்கியம், வழக்கறிஞர்களுடைய ஒத்துழைப்பும் அது முக்கியம். நான் வந்து இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு நீதிபதியாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக பொறுப்பு நீதிபதியாக இருந்தேன். அப்பொழுது நான் இங்கே உள்ள இங்கே உள்ள வழக்கறிஞர்களை பார்க்கும் பொழுது மற்ற மாவட்டங்களுக்கும் சென்றிருக்கிறேன். இவர்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்ட நீதிபதிகளுக்கு ஒரு தனி சிறப்பை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் எப்போதுமே ஒரு வழக்கை சீக்கிரமாக முடித்து அனுப்ப வேண்டும் என்றுதான் பார்க்கிறார்கள். மக்கள் சீக்கிரமாக முடிய வேண்டும். அதை விட விரைவாக உங்களுக்கு இந்த மக்கள் நீதிமன்றத்திலே நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு எல்லோரும் சமாதானத்தோடு செல்கிறீர்கள். உங்களுக்கு அதே போல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நான் எங்கு எங்கு சென்றாலும் சொல்கின்ற ஒரு விஷயம் தான் இந்த போக்குவரத்து. நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனி ஆபீசர்ஸ் யாரும் யாரும் வந்துருக்கீங்களா? இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து சீக்கிரமா முடிக்க பாருங்க. நீங்க எப்போ எவ்வளவு எவ்வளவு வழக்கு எல்லாமே ஸ்டாண்டர்டைஸ் ஆகி போச்சு. ஒரு சரள வர்மா இருந்தா அதுக்கு பின்னால வந்த கேசஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா வந்துச்சு. நீங்க வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னென்ன வழக்குகள்ல முடிக்கணுமோ, நான் எங்க போனாலும் உங்களுடைய இன்சூரன்ஸ் கம்பெனி ஆபீசர்ஸை பார்த்து சொல்றதுதான், சீக்கிரமா முடிச்சீங்கன்னா ஒரு கணவனை இழந்தோ அல்லது ஒரு ஒரு தகப்பனை இழந்தோ ஒரு குடும்பம் கஷ்டப்படும் பொழுது என்ன என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதனால எவ்வளவு எவ்வளவு நீங்க சீக்கிரமா முடிக்க முடியுமோ நல்ல வழக்கறிஞர்களை பார்க்க. சில பேர் பாத்தீங்கன்னா நீங்க சரியான ரெஸ்டோரேஷன் போடுறீங்க, அதுல பல ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. சோ இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். சரியா, நான் மதுரையில வந்து சிஆர்டியில உட்கார்ந்து சிஎம்ஏல உட்கார்ந்து இருந்தேன். நிறைய வழக்குகள் பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் நாட்களுக்கு பின்பாக செட்டசைட் எக்ஸ்பார்ட்டி டிகிரி போறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காத அளவு பார்த்துக் கொள்ளுங்க. நீங்கள் வந்து ஒரு அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், நீங்க எல்லாம் சீக்கிரமா முடிக்க பார்க்கணும். அதே போல அரசு அதிகாரிகளும் லேண்ட் அக்விசிஷன் கேஸ்ல விவசாயிகள் எவ்வளவு பேர் லேண்ட் இழந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவங்க இழப்பீட்டு தொகை கிடைப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. இது எல்லாத்தையும் சீக்கிரமா செய்வதற்கு நீதிபதிகள் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நீதிமன்ற மன்றங்கள்ல நீதிபதிகள் இல்ல, அந்த அளவுக்கு நீதிபதிகள் போட முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். அப்போ இதை போன்று அதிகாரிகளும் எங்களுடன் ஒத்துழைத்தால் தான் நாங்கள் சீக்கிரமாக வழக்குகளை முடிக்க முடியும். மக்கள் வந்து ஒரு நீதிமன்றத்தை விட்டு செல்லும் பொழுது ஒரு சந்தோஷமான உணர்வோடு செல்ல வேண்டும். அதற்கு இது போன்ற தேசிய லோக் அதாலத் உதவும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.